இப்போ இந்த அக்கார வடிசல் செய்யறக்குங்க நான் எட்டு லிட்டரு பால் எடுத்திருக்கிறேன். அடி கனமான பாத்திரத்தில் பாலை ஊற்றி கொதிக்க விடுங்க. ஒரு கிலோ பச்சரிசி எடுத்துருக்கிறேங்க. பச்சரிசியை நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு கழுவி தண்ணியை வடிகட்டிக்கிங்க. பால் வந்து நல்லா கொதி வரட்டுங்க. இப்போ நான் வந்து இந்த அக்கார அடிசல்ல அரிசியும் பருப்பும் சேர்த்து தான் செய்ய போகிறேங்க. பருப்பு வந்து நான் உங்களுக்கு எனக்கு கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சுங்க. அதனால் அது காட்ட முடியல. நான் வந்து ஓரலாக உங்களுக்கு சொல்கிறேங்க. அரை கிலோ அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கிறேன். கால் கிலோ அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கிறேன். இந்த ரெண்டையும் ஒன்றா சேர்த்து ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுக்குங்க. ஒன் ஹவர் கழித்து அதை குக்கரில் போட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு ரெண்டு விசில் விட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்குங்க. இப்போ பால் நல்லா கொதி வந்துருச்சுங்க. நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை தண்ணியை வடிகட்டிட்டு இதில் ஆட் பண்ணிக்கிங்க. அரிசி வந்து நல்லா வேகட்டுங்க. அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா பொறுமையாக வேக விடுங்க. இப்போ இந்த அக்கார வடிசல் பொறுத்த வரைக்குங்க, அரிசி போட்டதுலேருந்து நீங்கள் இறக்குற வரைக்கும் கிளறிட்டே இருக்கணுங்க. அதுதான் மெயின். இல்லைன்னா பால் வந்து உங்களுக்கு பொங்கி வந்துட்டே இருக்குங்க. அடி பிடிக்காம நீங்கள் கிளறி கொடுத்துட்டே இருக்கணுங்க. இப்போ பச்சரிசி பார்த்தீங்கன்னா பாதி வெந்திருக்குதுங்க. பால் வந்து ஓரளவுக்கு சுண்டி இருக்குது. இப்போ வந்து இருபது நிமிஷம் ஆயிருக்குதுங்க பாதி வேகறக்கு. இப்போ நான் வந்து சூடான பாலில் ஒரு கிராம் அளவுக்கு குங்குமப்பூவை நான் ஊற வைக்கிறேங்க. இது எதுக்காக அப்படின்னா இந்த அக்கார வடிசலுக்கு ஒரு நல்ல மணத்தை கொடுக்குங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து இதில் வெல்லம் போட்டு தான் செய்ய போகிறோம். அதனால் கலர் டிஃப்ரெண்டெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த குங்குமப்பூவோட மணம் இந்த அக்கார வடிசல் சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து பருப்போட அளவு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இப்போ அதுதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க. அரை கிலோ பாசிப்பருப்பு, கால் கிலோ அளவுக்கு கடலைப்பருப்புங்க. நல்லா குழைய வேக வச்சு எடுத்துருக்கிறேன். அது தனியாக இருக்குதுங்க. ப அரிசி வந்து ஓரளவுக்கு வேகட்டுங்க. முக்கால்வாசி நல்லா அரிசி வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த பருப்பை ஆட் பண்ண போகிறோங்க. இப்போ சாதம் நல்லா வெந்துருச்சுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். பாலும் நல்லா ஓரளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. இந்த ஒரு கிலோ அரிசிக்கு எட்டு லிட்டரு பால் வந்து சரியாக இருக்குங்க. அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க.
அடுத்ததாக நம்ம இங்கே வந்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற பாசிப்பருப்பு கடலைப்பருப்பு கலவையை இதில் ஆட் பண்ணிக்கிங்க. பருப்பை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா அது வந்து நல்லா கொமஞ்சு வெ வெந்து வராதுங்க. நல்லா குழைய வேக வச்சாதான் இதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நம்ம வந்து தனியாக அதை வேக வச்சு இதில் ஆட் பண்ணுறோங்க. அரிசியும் பருப்பும் சேர்ந்து நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஊற வச்சிருக்கிற குங்குமப்பூ கரைசலை இதில் ஆட் பண்ணிக்கிங்க. இது வந்து இந்த அக்கார வடிசலுக்கு ஒரு நல்ல மணத்தை கொடுக்குங்க. இப்போ அரிசி வந்து நல்லா கொமஞ்சு வந்துருச்சுங்க. அரிசி பருப்பு பாலில் கலந்து குங்குமப்பூ நல்லா கொமஞ்சு வந்துருச்சுங்க. அடுத்ததாக நான் வந்து இதுக்கு மூணு கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்குறேங்க. வெல்லம் வந்து சுத்தமான வெல்லங்கிறனால நான் டைரெக்டாக அப்படியே ஆட் பண்ணுறேங்க. நீங்கள் வந்து வெல்ல பாகு எடுத்து வடிகட்டியும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தொடர்ந்து நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. வெல்லம் வந்து ஃபஸ்ட்டு இலகி அதுக்கப்புறம் நல்லா சேர்ந்து வருங்க. வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதை வந்து முக்கியமாக கிளறிட்டே இருக்கணுங்க. நம்ம பால் சேர்த்து செய்யறதுனால இது கட்டாயம் வந்து உங்களுக்கு அடி பிடிக்கிங்க. அதனால் இதை வந்து தொடர்ந்து கிளறிட்டே வரணுங்க. கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருங்க. இப்போ வெல்லமெல்லாம் நல்லா கரைஞ்சி அரிசி பருப்போடு சேர்ந்து நல்லா ஒரு பாகு பதத்துக்கு வருங்க. வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நல்லா வெந்து வந்திருக்குதுங்க. அடுத்ததாக நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு நெய் ஆட் பண்ண போகிறோம். அரை லிட்டர்லேருந்து முக்கால் லிட்டர் அளவுக்கு நெய் தேவைப்படுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. நெய் சேர்த்துனதுக்கப்புறம் இதை தொடர்ந்து, அதாவது ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றுன நெய் வந்து உள்ளே அப்சர்வ் பண்ணினதுக்கப்புறம் அடுத்த பேட்ச் நெய் விடுங்க. நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தொடர்ந்து கிளறிட்டே இருங்க. நல்லா இது வந்து இந்த கொதி வந்து அடங்கி வரணுங்க. இப்போ இந்த கொதிக்கக்கூடாது. இது வந்து இன்னும் நம்மளுக்கு வந்து வாட்ரு தன்மையோடு இருக்குதுன்னு அர்த்தங்க. இது வந்து நல்லா உங்களுக்கு சுண்டி பாகு பதம் வருங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். இதுக்கு வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிங்க. ஏலக்காய் தூள் சேர்ந்து நல்லா கலந்து விடுங்க.
இப்போ வந்து ஒரு முக்கால் மணி நேரம் மாட்டம் ஆயிருக்குதுங்க. இன்னும் வெந்துட்டு தான் இருக்குது. இப்போ அதுக்குள்ளே நம்ம முந்திரி வறுத்துக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் நெய் விட்டு ஒரு கால் கிலோ அளவுக்கு முந்திரி எடுத்துருக்கிறேன். இது நம்மளோட விருப்பங்க, எவ்வளோ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி வந்து நல்லா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுங்க. நல்லா கோல்டன் கலரில் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இதில் ஆட் பண்ணி ஒரு முறை நல்லா கலந்து விட்டு இறக்கிக்கிங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய அக்காரவடிசல் ரெடிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.